வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனலில் வார வாரம் திங்கட்கிழமை புது வீடியோ வரும், தவறாமல் பாருங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். சரி, இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம்? பிரபஞ்ச ஈர்ப்பு விதியில் ஒரு முக்கியமான கான்செப்டை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. இதை நீங்கள் வாரம் ஒரு நாள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் கேட்குறத எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாரி வாரி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், செல்வகரமாக இருக்கும், இன்பமாக இருக்கும், பரவசமாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க பேசலாம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் வந்து ஒரு பெல் சிம்பிளை பார்ப்பீங்க. மறக்காமல் அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எங்களோட எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும்.
நம்ம எல்லார்கிட்டேயும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக மற்றவங்கள பற்றி தப்பாக பேசுவோம், தவறாக விமர்சனம் பண்ணுவோம். இப்போ உங்கள் நண்பர் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறாரு, அந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கல. உடனே நீங்கள் வந்து உங்களோட மற்ற நண்பர்கள்கிட்ட அவரை பற்றி தப்பாக விமர்சனம் பண்ணுறீங்க, தப்பாக பேசுகிறீங்க. ஆனால் உங்கள் நண்பர் ஏன் அப்படி பேசினாரு, அவரோட வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எதன் காரணமாக அவர் அப்படி பேச வைக்கப்பட்டார் அப்படின்ற எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அவர் சொன்ன வார்த்தைகள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் அவரை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, தப்பாக விமர்சனம் பண்ணுறீங்க. இது மிக தவறான செயலுங்க. என்னோட வாழ்க்கையில் சமீபத்தில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம், அதை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். என்னோட ரெண்டு வயது மகளுக்கு ரெண்டு வாரமாக உடம்பு சரியில்லை, கடுமையான ஜுரம். டாக்டர்கிட்ட போகிறோம், ஜுரம் குறையவே இல்லை, சரியாக சாப்பிடவும் இல்லை. அதனால் ட்ரிப்ஸ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாம் ஏதாவது சாப்பாடு கொடுத்தே ஆகணுங்க, அந்த பொண்ணு சாப்பிட்டாகணும், அப்போ தான் வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பசங்க சர்க்கரை போட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இருந்தாலும் இந்த நேரத்தில் அந்த பொண்ணு ஏதாவது சாப்பிட்டாகணும், அதனால் நீங்கள் ஐஸ்கிரீம் கொடுங்க, இல்லை கேக்கு கொடுங்க, இல்லை டோனட் கொடுங்க, ஏதாவது கொடுத்து சாப்பிட வைங்க அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னாங்க. உடனே நாங்களும் கொடுத்தோம். ஆனால் முதல்ல சாப்பிடல. ஏன்னா குழந்தைக்கு வந்து சர்க்கரை நாங்கள் கொடுத்து பழக்கப்படுத்தலை, அது உடம்புக்கு கெடுதல் அப்படின்றதுனால நாங்கள் கொடுக்கல. அதனால் சர்க்கரை போட்ட தின்பண்டங்கள் மீது அவ்வளவா அவங்களுக்கும் நாட்டம் இல்லை. பட்டு போராடி கஷ்டப்பட்டு நாங்கள் கொடுத்து சாப்பிட வச்சோம். ஐஸ்கிரீமையும் கேக்கையும் டோனட்டையும் சாப்பிட வச்சோம். உடம்பு வந்து ரெக்கவர் ஆச்சு, டிஸ்சார்ஜ் ஆகி நம்ம வீட்டுக்கும் வந்துட்டோம். இப்போ வீட்டில் அந்த குழந்தை டோனட் சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த நேரத்தில் யாராவது ஒருத்தர் எங்கள் வீட்டுக்குள்ளே வராங்கன்னு வைங்களேன், வந்தவுடனே அந்த குழந்தைய பார்ப்பாங்க.
என்னடா இது, இவர் வந்து எல்லார்கிட்டேயும் சர்க்கரையெல்லாம் சாப்பிடக்கூடாது, குழந்தைகளுக்கு சர்க்கரை கொடுக்காதீங்க, அது அவங்களுக்கு அடிமையாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவரோட பொண்ணே இங்கே வந்து டோனட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. அதை பற்றி மற்றவங்க கிட்ட என்னை பற்றி தவறாக விமர்சனம் பண்ணுவாங்க, தவறாக பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த ரெண்டு வாரத்தில் என்னோட வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாது. ஏன் அந்த குழந்தைக்கு நாங்கள் வந்து அந்த இனிப்பான தின்பண்டங்கள் கொடுத்தோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. தெரியாமலேயே அவங்க வந்து தவறாக விமர்சனம் பண்ணுவாங்க, தப்பாக பேசுவாங்க. சரிங்களா? இது தவறான செயல் தானே. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் பல சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை இருக்குங்க. அது முழுமையாக நமக்கு தெரியாது. தெரியாத பட்சத்தில் மற்றவங்கள விமர்சனம் பண்ணவே கூடாது, மற்றவங்கள பற்றி தப்பாக பேசவே கூடாதுங்க. சரி, இதுக்கும் பிரபஞ்ச ஈர்ப்பு விதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் மற்றவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, மற்றவங்கள பற்றி தப்பாக பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், இந்த பிரபஞ்சம் என்ன தெரியுமா நினைக்கும்? இவருக்கு மற்றவங்கள பற்றி தப்பாக பேசுறது தான் பிடிக்கும், மற்றவங்கள பற்றி தவறாக விமர்சனம் பண்ணுறது தான் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி அதிகமான சூழ்நிலைகளையே உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது மற்றவங்கள பற்றி தவறாக பேசணும், தவறாக விமர்சனம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளை அதிக அளவில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தவறாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, தவறாக பேசிக்கிட்டே இருப்பீங்க. எனவே இப்படி பேசுறதை நீங்கள் நிறுத்தணும். சரி, என்ன பண்ணலாம்? வாரம் ஒரு நாளுங்க, ஒரே ஒரு நாள், அதிகம் இல்லை, ஒரே ஒரு நாள். அந்த நாளை தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒன்று சொல்லிக்கணும். இந்த நாள் முழுக்க நான் யாரை பற்றியும் தப்பாக பேச மாட்டேன், நான் யாரை பற்றியும் தவறாக விமர்சனம் பண்ண மாட்டேன், என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பு நான் மட்டும்தான், நான் யாரையும் தவறாக பேச மாட்டேன், விமர்சனம் பண்ண மாட்டேன், தவறான சிந்தனைகளையே நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கொள்கையோட குறிக்கோளோட அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. யாராவது ஏதாவது பண்ணுறாங்களா, உங்களுக்கு பிடிக்கலையா, விட்டு போங்க. அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அதை பற்றி நீங்கள் தவறாக விமர்சனம் பண்ணால் அது உங்கள் மனதையும் பாதிக்கும், அவங்களையும் பாதிக்கும். எனவே கண்டுக்காதீங்க. மனதார அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுருங்க, போயிட்டே இருங்க. யாராவது உங்கள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்களா, உங்கள் முகத்துக்கு நேராகவே உங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்களா, கண்டுக்காதீங்க, விட்டுட்டு போங்க. மனசார அவங்கள ரிலீஸ் பண்ணிடுங்க, மனசார அவங்கள விடுவிச்சிருங்க. அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியாது, அவங்க வாழ்க்கையில் எதனால் அவர் இப்படி விரக்தி அடைஞ்சிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியாது. தெரியாத பட்சத்தில் அவர் தப்பாக பேசிட்டாரு அப்படின்னு நம்மளும் திரும்ப பேச அது பெரிய சண்டையாகிறதுல எந்த பயனுமே கிடையாதுங்க. அதனால் அவரை மன்னிச்சு விட்டுருங்க, அவரை உங்கள் மனசுலேருந்து விடுவிச்சிருங்க. ஏன் விடுவிக்கணும் அப்படின்னா, இதை பற்றியே நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது இன்னும் அவரை பற்றி தப்பாக பேச வச்சுக்கிட்டே இருக்கும். எனவே அவர் அந்த நிலைமையிலேயே அந்த நொடியிலேயே விட்டுடுங்க, அவரை மனசார விடுவிச்சிருங்க. அந்த நாள் முழுக்க இப்படியே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருங்க.
யாரை பற்றியும் தப்பாக பேசாதீங்க. யாரை பற்றியும் தவறாக விமர்சனம் செய்யாதீர்கள். உங்கள் மனசில் வெறும் அன்பு மட்டுமே இருக்கட்டும். எல்லாருமே எல்லாரையுமே அன்பாக பாருங்க, அன்பாக பேசுங்க. மற்றவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் அன்பாக பழகுங்க, அன்பாக பேசுங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்திக்கிட்டே இருங்க. வாரம் ஒரு நாளுங்க இப்படி செஞ்சுக்கிட்டே இருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதலை நீங்கள் உணர்வீங்க. உங்கள் மனம் முழுக்க ஒரு அமைதி ஏற்படும், உற்சாகம் ஏற்படும், மனம் முழுக்க அன்பு நிறையுங்க. மற்றவங்கள வந்து நீங்கள் தப்பாகவே பேச மாட்டீங்க. மற்றவங்க எல்லாரையுமே நீங்கள் நேசிப்பீங்க. மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் மற்றவங்க கிட்ட நல்லதையே பார்க்கறதுனால, மற்றவங்கள பற்றி நல்லதையே நீங்கள் பேசுறதுனால இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல விஷயங்களையே கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல சம்பவங்களையே நடத்தி வைக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு போகுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களோட பெரிய குறிக்கோள்களை அடைய வைக்கும். உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக, பிரகாசமாக, ஆனந்தமாக, உற்சாகமாக இருக்குங்க. இதை நீங்கள் செய்யுங்க. இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு வாரி வாரி கொடுக்கும், அள்ளி அள்ளி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வச்சுக்கும். நான் அனைவரையும் நேசிக்கிறேன், நான் அனைவரையும் நேசிக்கிறேன் அப்படின்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் போடுங்க. அதாவது I love every one அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஒரு அன்பான மனிதர் அப்படின்றத வெளிப்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு அன்பான மனிதராக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இந்த வீடியோவை பற்றி சொல்லுங்கள், இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். இந்த சேனலில் வார வாரம் திங்கட்கிழமை ஒரு புது வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி. வணக்கம்.